பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியாவோட நல்ல மனசையும் நல்ல குணத்தையும் புரிஞ்சுக்கிட்ட ராதிகா பாக்கியா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஏன் பாக்கியா, என் மேலேயும் கோபி மேலேயும் உங்களுக்கு கொஞ்சம் கூட கோவமே இல்லையா? நான் கோபி கூட இங்கே வீட்டுக்கு வரும்போது என் மேலே கோவப்படுவீங்க, என்னை வீட்டுக்குள்ளே வரவே விட மாட்டீங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் எவ்வளோ பாசமாக இருக்கீங்க. எனக்காக மயுவை உங்கள் ரூமில் தங்க வைக்கிறீங்க. உங்கள் மனசு வேற யாருக்குமே வராது ராதி பாக்கியா அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே பாக்கியாவும், நான் முன்னேறணுன்றதே உங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்கீங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்து தான் எனக்கு நீங்கள் எல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அது இல்லை பாக்கியா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சதில்லை. நீங்கள் இப்படி ஹோட்டல் வச்சு முன்னேறும் போதெல்லாம் நான் கோவப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மறுபடியும் கோபி கூட ஒன்று சேர்ந்துருவீங்களோ அப்படின்ற பொறாமையில் எவ்வளவோ உங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்துருக்கேன். ஏன் நீங்கள் கேன்டீன் நடத்தக்கூடாதுன்னு கூட தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சேன். என்னை விட கோபி அதிகமாகவே பிரச்சனையெல்லாம் செஞ்சுருக்காரு. ஆனால் கோபிக்கு முடியலைன்னு உடனே அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நீங்கள் எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சுருக்கீங்க. உங்கள் நல்ல மனசு யாருக்குமே வராது. இந்த வீட்டுக்கு வரும்போது ஈஸ்வரியத்தை என் மேலே கோவப்படுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்களையும் சமாதானப்படுத்தி நான் இட்ல இந்த வீட்டில் இருக்க நீங்கள் ஒத்துக்கிட்டதே ரொம்ப பெரிய பெருசு தான் அப்படின்னு சொல்லி பாக்கியாவை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க ராதிகா. இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் கோபி இந்த வீட்டுக்கு வந்தது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கோபி இங்கே வரும்போது கோபி கண்டிப்பாக என் வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு எவ்வளவோ சொன்னேன். ஆனால் இதை யாருமே கேட்கல. ஈஸ்வரியத்தை என் பையன் என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் கோபி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. விருப்பமே இல்லாமல் தான் கோபி இங்கே தங்கவே நான் எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டேனே தவிர்த்து மற்றபடி கோபி என் வீட்டுக்கு வரணும் இங்கே தங்கணும்னு நான் ஒரு நாளும் நினச்சதே இல்லை. நீங்கள் கோபி கூட சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே போதும். கோபி என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு. இப்போ என்னை பற்றி கோபிக்கு நல்லாவே தெரிஞ்சாலும் எனக்கு கோபி கூட வாழணும், இல்லை கோபி கூட ஒன்று சேரணும், என் என் குடும்பத்தோட கோபி ஒன்று சேரணும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கிறதே இல்லை ராதிகா. நீங்கள் சீக்கிரமாகவே முடிஞ்ச அளவு கோபியை இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது. ஏன்னா ஈஸ்வரியத்தை என்னெல்லாம் நினைக்கிறாங்க தெரியுமா? மறுபடியும் நானும் கோபியும் ஒன்று சேரணும், பசங்க கூட கோபி எப்பயுமே இதே வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஈஸ்வரி அத்தையை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் இங்கே தங்கியிருந்தீங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை செஞ்சு கோபியவும் உங்களையும் பிரிக்கணும்னுட்டு உங்களையும் மையுவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் கோபியை பார்க்க வரும்போது கூட நீங்கள் பார்க்கவே கூடாதுன்னு உங்களை அவமானப்படுத்தி வெளியில் அனுப்புனாங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் கோபியை பார்க்க வரும்போதும் அப்படிதான் பார்க்குறப்பெல்லாம் உங்களை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி கோபியோட அம்மா கோபி மேலே இருக்கிற பாசத்தை நம்ம யார் மேலேயும் காட்ட மாட்டாங்க. அதனால் அவங்களோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம தான் அதுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கணும். கோபியை முதல்ல இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்ல, கண்டிப்பாக பாக்கியா, கோபி இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் நானே அவர்கிட்ட பேசி புரிய வச்சு அம்மா முக்கியமா இல்லை நான் முக்கியமானு கேட்டு கோபியை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க பாக்கியான்னு சொல்ல, எனக்கு என்னங்க, நீங்கள் இங்கே தங்குறதுக்கு பணம் கொடுக்க போறீங்க, பணம் கொடுக்கலனா இப்போவே இந்த வீட்டிலேருந்து கிளம்புங்கன்னு நான் சொல்லிட போகிறேன், அவ்வளவுதானே. பணம் கொடுத்துட்டு தான் நீங்கள் என் வீட்டில் தங்குறீங்க, அதனால் கவலைப்படாதீங்க, நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ராதிகா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியலட்சுமி. எப்பயும் போல் ராதிகா கோபிக்கு ஆரோக்கியமான உணவை தான் நான் சமைச்சு தருவேன்னு சொல்லி கிச்சனில் ரொம்ப நேரமாக வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறமா கோபி பசின்னு வந்த உடனே அங்கே கோபிக்கு ரொம்ப சந்தோஷமாக ராதிகா உப்புமாவை பரிமாறுறாங்க. இதை பார்த்த உடனே கோபிக்கு சாப்பிடவும் முடியாமல் என்ன செய்யறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க, பாக்கியா எவ்வளோ அருமையாக சமைச்சிருக்கா, ஒவ்வொரு நேரமும் விதவிதமாக எங்களுக்கு சமைச்சு கொடுக்குறா, ஆனால் இதெல்லாம் சாப்பிட இந்த கோபிக்கு தான் முடியலையே. ஏன்னா தான் பொண்டாட்டி பா ராதிகா தான் கூடயே இருக்கணும்னு நினச்சி கூட்டிகிட்டு வர போயிட்டு அவனுக்கு கிடைச்சது என்னவோ இந்த ரவை உப்புமா தான், இதையே சாப்பிடட்டும் அப்படின்னு ரொம்பவே கோவமாக ராதிகாவை பார்த்து முறைக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே ராதிகாவும் சாப்பிடுங்க கோபின்னு சொல்ல, இன்னைக்கும் இதே தானா, வேற எதுவும் உனக்கு செய்ய தெரியாதா ராதிகா? நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு இந்த வீட்டில் நான் இருந்தப்ப எங்கள் அம்மா எனக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செஞ்சு கொடுத்தாங்க. அதுலேயும் பாக்கியா சமைக்கிறத சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறமா ஒரே சாப்பாடை சமைச்சு கொடுத்துட்ருக்க, ஏன் ராதிகா வேற ஏதாவது உனக்கு சமைக்க தெரியாதா அப்படின்னு சொல்ல, நான் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன், அதை விட்டுட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு இங்கே வீட்டு வேலையவும் செய்ய என்னால் முடியல கோபின்னு சொல்ல ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏ ராதிகா, இதுக்கு தான் சொன்னேன் உன் பொண்ணு கூட நீ தனியாகவே இரு, என் பையன் கோபியை நல்லா பார்த்துக்கிறேன்னு. உனக்கெல்லாம் சமைக்கவே தெரியாது, இதில் வீட்டுக்காரர் கூட ஒன்றா தான் இருப்பேன்னு இங்கே வேற வந்துட்டேன். நீ இல்லாமல் இருந்திருந்தா கூட பாக்கியா கோபிக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்துருப்பா. அவனே முடியாமல் இருக்கான், அவனுக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக சமைச்சு கொடுக்கணுமோ அப்படிதானே இதெல்லாம் செய்யணும். உனக்கு சமையலே தெரியல, அப்புறம் எப்படி கோபியை நல்லா பார்த்துப்ப? உன்னெல்லாம் நம்பி என்னைக்கும் கோபியை தனியாலாம் அனுப்பவே முடியாது. பேசாம உன் பொண்ணை கூட்டிட்டு நீ தனியாக போயிரு, நீ ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடு, என்ன வேணாலும் செய். ஆனால் கோபிக்கு எதெல்லாம் தரணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும். கொஞ்சம் கூட இன்னும் பொறுப்பே இல்லாமல் இருக்க. இப்படி நீ கவனிக்க போய் தான் கோபி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கான், பொறுப்பாகவே நடந்துக்க மாட்டியா அப்படின்னு ராதிகாவை ரொம்பவே கோவமா ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபியும், அம்மா விடுங்கம்மா, ராதிகாவுக்கு ஆஃபீஸ் வேலையும் பார்க்கணும், வீட்டு வேலையாக தான் பார்க்க முடியல போல, மற்றபடி ராதிகா நல்லாதாம்மா சமைப்பா அப்படின்னு சமாளிக்கிறாரு. இங்கே ஈஸ்வரி கோபி கிட்ட, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஒழுங்கா பாக்கியா கூட வாழ்ந்திருந்தா வீட்டில் ஒத்துமையாக உன் பசங்க கூட சந்தோஷமா நிம்மதியாக சாப்பிட்டு நீ நல்லாவே இருந்திருக்கலாம், ஆரோக்கியமாக இருந்திருப்ப, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இப்போ பாரு, எனக்கு ஆஃபீஸ் வேலை தான் முக்கியம், சமைக்க முடியாது, வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன்னு சொல்கிறா. இப்படிப்பட்டவ உனக்கு தேவையா? பேசாமல் இந்த ராதிகா வேண்டான்னு எப்படி நீ பாக்கியாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்தியோ அதே மாதிரி இந்த ராதிகாவுக்கும் டிவோர்ஸ் கொடுத்து தனியாக அனுப்பிடு. நீ நிம்மதியாக உன் பசங்க கூட சந்தோஷமா இதே வீட்டில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தினமும் இந்த வீட்டில் தங்குறதுக்கு பணம் கொடுக்கணும், அப்படி பணம் கொடுக்கலன்னா வீட்டிலேருந்து போகணும்னு பாக்கியா பேச ஆரம்பிச்சிருவா. கோபி, நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை, ராதிகாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற, எல்லாத்துலேயுமே ராதிகாவுக்கு துணையாக இருக்கணும்னு நினைக்கிற. ஆனால் அந்த ராதிகா உனக்கு முடியாத நேரத்துலையும் எதுவுமே செய்யாமல் பொறுப்பே இல்லாமல் ஒழுங்காக சமைச்சு கொடுக்காம இருக்கும்போது என்னால் பார்த்துட்டு தாங்க முடியலப்பா கோபி அப்படின்னு ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே பேசும்போது ராதிகாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. அதுக்கு உடனே பாக்கியாவும், அத்தை கோபியோட மனைவி ராதிகாவுக்கு இல்லாத பொறுப்பு உங்களுக்கு வந்துருச்சா என்ன? நீங்கள் இத்தனை நாள் பொறுப்பாக கோபியை கவனிச்சுக்கிட்டது போதும். ராதிகாவுக்கு தெரியும் கோபிக்கு என்ன சமைச்சு கொடுக்கணும், எப்படி கவனிச்சுக்கணும்னு. எப்போ பார்த்தாலும் ராதிகாவை திட்டிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு பாக்கியா சொல்ல, என்ன பாக்கியா ராதிகாவை பற்றி பேசினா உனக்கு கோவம் வருது? ராதிகா உன் ஃப்ரெண்டு, அதனால சப்போர்ட் பண்ணுற. ஆனால் கோபி என் பையன், அவனுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாதா? அவனுக்கு நல்லா சமைச்சு கொடு ராதிகான்னு சொல்ல எனக்கு இந்த வீட்டில் உரிமை இல்லையா என்ன அப்படின்னு கோவப்பட்டு பேசுகிறாங்க. உடனே ராதிகாவும், கோபி சாப்பிட்டுட்டு வாங்க, நான் போகிறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பாக்கியாவும் செல்வியும் ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஹோட்டலில் நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா செல்வி, அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக நடந்த பிரச்சனையால் மறுபடியும் நம்ம ஹோட்டலை நடத்த முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோட்டலை நம்பி கஸ்டமர்ஸ் வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்ற சந்தேகத்திலேயே இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தியா கஸ்டமர் எல்லாரும் எப்பயும் போல் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. பெரிய பெரிய ஆர்டர்லாம் எடுக்கணும், கஸ்டமருக்கு நல்ல தரமான ஆரோக்கியமான உணவை சமைச்சு கொடுக்கணுன்னு தான் என் எண்ணமே. வீட்டில் சமைக்கிற மாதிரியே தான் நான் இவங்க எல்லாருக்குமே சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். அதை புரிஞ்சு இவ்வளோ கஸ்டமர்ஸ் வரும்போது எனக்கு பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப நாள் கழிச்சு பழனிசாமி இங்கே ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா பாக்கியாவை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. பழனிசாமியை பார்த்த பாக்கியலட்சுமியும், சார் பிஸ்னஸ் இருக்குன்னு வெளியூருக்கெல்லாம் போனீங்க, பிஸ்னஸ் எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சிட்டிங்களா, உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா சார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நான் போன வேலையை நல்லபடியாக முடிச்சுட்டு திரும்பி வந்துட்டேன் பாக்கியா மேடம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வந்த உடனே உங்களை வந்து பார்க்கணும்னு நினச்சேன், அதனால தான் வந்தேன். ஆமாம் நீங்கள் ஏற்கனவே ஒரு ஆர்டர்லாம் எடுத்தீங்கல்ல, அதன் மூலமாக என் ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃப் எல்லாரும் உங்களை தான் பெருமையாக பேசுனாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பழைய மாதிரியே உங்கள் ஹோட்டலில் நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க. இதுக்காக தானே நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க பாக்கியா மேடம், நீங்கள் நினச்ச மாதிரியே சாதிச்சிட்டிங்க, செஞ்சு காமிச்சிட்டிங்க பாக்கியா மேடம் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. பழனி சார் வந்த சந்தோஷத்தில் இங்கே உடனே செல்வி சொல்கிறாங்க, அண்ணே நீங்கள் அக்கா கிட்ட பேசிகிட்டு இருங்க, நான் உங்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பழனிசாமிக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்த செல்வி பாக்கியாவை பற்றி பழனிசாமி கிட்ட சொல்கிறாங்க. அக்கா மாதிரி யாரையும் பார்க்க முடியாது, அக்கா இவ்வளோ பொறுமையாக இருக்காங்க. ஆனால் வீட்லேயும் அக்காவுக்கு நிம்மதி இல்லை, இங்கே ஹோட்டல்லையும் இப்போ கஸ்டமர் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வரதுனால தான் சந்தோஷமாகவே இருக்காங்க. வீட்டில் அக்காவுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட பழனிசாமியும், என்ன பாக்கியா மேடம் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல, இனியா காலேஜுக்கு போய் நல்லா படிக்கிறாள், வேற என்ன பிரச்சனை பாக்கியா மேடம் அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை சார், கோபி மறுபடியும் எங்கள் வீட்டுக்கே வந்திருக்காரு.
அவர் எப்போ வீட்டை விட்டு போவாருன்னு தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு பாக்கியா சொல்லும்போது ஒன்றுமே புரியாத பழனிசாமி, எதுக்காக கோபி சார் உங்கள் வீட்டுக்கு வரணும்? அவர் தான் தன்னுடைய வாழ்க்கையை அங்கே ராதிகா கூட ஆரம்பிச்சிட்டாரே, அவங்க தனியாக தானே இருந்தாங்க அப்படின்னு கேட்க செல்வி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே அக் நம்ம ஹோட்டலில் சேர்ந்த ஷெஃப் மூலமாக தான் பிரியாணியில் பிரச்சனையை செஞ்சதே கோபி சார் தான். கோபி சார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் கோபி சார் ரொம்ப கோவமாக இருந்தாங்க. முடியாமல் போன கோபி சாரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உதவி செஞ்சது பாக்கியா அக்கா. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி அம்மா மனசு மாறி கோபி சாரை மகனாக ஏற்றுக்கிட்டு அக்கா வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ கோபி சார் வெளியில் போகாமல் ராதிகா மயூன்னு தான் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்து அங்கே இருக்காரு. அதான் அக்கா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அக்காவோட பொறுமை வேற யாருக்கும் வராது. இங்கே ஈஸ்வரி அத்தை என்னடானா இங்கே பாக்கியா அக்காவையும் கோபி சாரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு ஒரு திட்டம் போட்டாங்க. ஆனால் கோபி சார் தான் குடும்பமாக வந்து பாக்கியா அக்கா வீட்டில் இருக்கிறது ஈஸ்வரி அம்மாவுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால தான் அவர் எப்போ வெளியில் போவாருன்னு அக்கா எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு பழனிசாமி சார் சொல்கிறாரு, என்ன மேடம் சொல்கிறீங்க? உங்கள் ஹோட்டலில் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் கோபி சாரா? அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறீங்களா? அப்புறம் எதுக்காக நீங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கீங்க? எனக்கு என்னவோ கோபி சார் திருந்தி அந்த வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல அப்படின்னு பழ அப்படின்னு பழனிசாமி சார் சொல்கிறாரு. இதை கேட்ட பாக்கியாவும், என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, ஆனாலும் கோபி சார் உங்கள் வீட்டில் வந்து இருக்காருன்னா மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை அவர் வந்து இந்த விஷயமா கோர்ட்டுக்கு போகணுன்னாலும் நீங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கீங்க, அப்புறம் எப்படி அவங்க இதுக்காக உங்களுக்கு சரியான பதிலை வாங்கி தருவாங்க? எப்படி உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்? நீங்கள் சரியான ஒரு முடிவெடுக்கணும். கோபி சார் உங்கள் வீட்டில் இருந்தால் அதுக்கப்புறம் எப்படி மேடம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது எல்லாமே வந்து சரியான உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு கேட்க, சார் நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லை, யாரும் சொல்லவே இல்லை சார். கோபி அப்போ என் வீட்டில் இருக்கக்கூடாது, இதை தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் என் அத்தை கோபியை வீட்டை விட்டு போக விட மாட்டேங்கிறாங்க சார். எனக்கு நல்லாவே புரியுது கோபி இங்கே என் வீட்டில் இருக்கிறது சரியில்லைன்னு, ஆனால் என்ன செய்யறதுன்னு புரியலையே சார் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. நீங்கள் கோபி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் மூலமாக கோபி உங்களுக்கு செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் பதில் சொல்லணும். நீங்கள் கஸ்டமருக்கு எவ்வளவோ பணத்தை கொடுத்துருக்கீங்க, எல்லாத்துக்கும் காரணம் கோபி செஞ்ச பிரச்சனையால தானே. அப்படி இருக்கும்போது கோபி உங்கள் வீட்டில் இருந்தால் அவர் மூலமாக கிடைக்கக்கூடிய பணமும் கிடைக்காம போயிடும். கோபியும் நீங்களும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, அதனால் இதை நம்ம எடுத்து எந்த விசாரணையும் செய்ய வேண்டான்னு அப்படியே விட்டுருவாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். என்ன பாக்கியா மேடம் உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பழனிசாமி. உடனே பாக்கியாவும், இல்லை சார் நான் இதை பற்றிலாம் யோசிக்கவே இல்லை, ஆனால் கண்டிப்பாக கோபி செஞ்சதுக்கு நான் அவரை சும்மா விடக்கூடாதுன்னு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர் என் வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறாரு, என்ன சார் செய்யன்னு கேட்க, அதுக்குடனே செல்வி சொல்கிறாங்க, அக்கா பேசாமல் நீ உன் பையன் வீட்டில் போய் இருக்கா, இவங்க யாரும் திருந்துற மாதிரி தெரியல. எனக்கு என்னவோ பழனிசாமி என்ன சொல்கிறது சரியா இருக்கும்னு தோணுது. கோபி சார் திட்டம் போட்டு தான்க்கா உன் வீட்டுக்கு தான் குடும்பமாக வந்திருக்காரு, இப்போ போயிடுவேன் அப்போ போயிடுவேன்னு சொல்கிற ச கோபி சார் கண்டிப்பாக உன் வீட்டிலேருந்து வெளியில் போக மாட்டார்.
இவங்களால பெரிய பிரச்சனை வந்தாலும் கோபி சார் பக்கம்தான் உன் மாமியாரும் இருப்பாங்க. அதுக்கு பேசாமல் இன் நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, உனக்கு ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும், கோபி சார் மூலமாக கிடைக்க வேண்டிய பணம்லாம் கிடைக்கிற வரைக்கும் கோபி சார் செஞ்ச பிரச்சனைக்கு அவருக்கும் சரியான பதில் கிடைக்கணும்லக்கா. அவர் எத்தனை நாள் தான் இப்படியே அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு உன் வீட்டில் இருக்கிறது? நீ பேசாமல் எழில் வீட்டில் போயிரு, அப்போ தான் நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு உனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். நீ இங்கேயே இருந்தன்னா அப்புறம் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை கூட எடுத்து எடுக்க மாட்டாங்கக்கா. நீ அப்போ நினச்சது எதுவுமே நடக்காதுக்கா. கோபி சார் அப்புறம் திருந்த வாய்ப்பே இல்லாமல் போயிடும். இப்போ திருந்திட்டதா நினச்சி எல்லாரும் முன்னாடி நடிச்சிட்டு இருக்காருக்கா கோபி சார் அப்படின்ற மாதிரி செல்வியும் சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் பழனிசாமி சொல்கிறாரு, பாக்கியா மேடம் நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக இருங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹோட்டலில் நடந்த பிரச்சனையே சமாளிக்க முடியுதுன்னா கண்டிப்பாக கோபி சார் நினைக்கிற எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அவர் முன்னாடி உங்களாலையும் ஜெயிச்சு காட்ட முடியும். அந்த வீட்டில் ஒன்று கோபியை வெளியில் அனுப்புங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு உங்களுக்குன்னு ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பேசாமல் எழில் வீட்டில் இருங்க அப்படின்னு இங்கே பழனிசாமி சொல்கிறத புரிஞ்சுக்கிறாங்க பாக்கியா. பாக்கியலட்சுமி கிட்ட பேசின பழனிசாமியும் உண்மை என்னன்னு தெளிவாக புரிய வச்சுட்டு தனக்கு வேலை இருக்குன்னு கிளம்பிடுறாரு. பாக்கியா நினைக்கிறாங்க, இந்த கோபியை இத்தனை நாள் திருந்திட்டாருன்னு நான் கூட நம்பிட்டேன், ஆனால் கோபி திருந்தலை, கண்டிப்பாக யார்கிட்டயோ கேட்டுட்டு தான் என் வீட்டுக்கு வந்திருக்காரு. இப்போ அத்தை சொன்னா கூட வாங்க ராதிகா தான் முக்கியம்னு நினைக்கிற கோபி எதுக்காக என் வீட்லேயே இருக்கணும்? அத்தை பேச்சை கேட்காம மாமா பேச்சை கேட்காம குடும்பத்தை பற்றி யோசிக்காம ராதிகா தான் முக்கியம்னு போன கோபி இப்போ எந்த முடிவுமே எடுக்காம இங்கே தான் குடும்பம் முக்கியம்னு இப்போ வந்து என் வீட்லேயே இருக்கிறாருன்னா ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியா கோபியை நல்லா கவனிச்சுக்கிற மாதிரி கோபிக்கு பிடிச்ச மாதிரியே சாப்பாடெல்லாம் செஞ்சு அவங்க ரூமுக்கே கொண்டு போகும்போது கோபி அவர் ரூமில் இருந்து வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அங்கே வக்கீலும் கோபிக்கிட்ட, இன்னும் கொஞ்ச நாளையில் நீங்கள் போயிட்டு அங்கே கோர்ட்டுக்கு வர வேண்டியதாக இருக்கும், அப்போ நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அது வரைக்கும் நீங்கள் பாக்கியா வீட்டில் தான் இருக்கணும். அப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் அங்கேயே இருந்துட்டீங்கன்னா நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது இதை சரியாக விசாரிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு தர வேண்டிய பணத்தையும் நீங்கள் தர வேண்டாம். பாக்கியா ரொம்ப உறுதியாக இருக்காங்க, தான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கக்கூடாதுன்னுட்டு. அதனால பாக்கியா இந்த விஷயத்தில் ஜெயிக்கக்கூடாதுன்னா நீங்கள் பாக்கியா வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் ஏற்கனவே பாக்கியா வீட்டில் தான் நான் இருக்கேன், ராதிகா மயூன்னு என் குடும்பமாகவே இங்கே வந்துட்டேன் சார். தினமும் பணம் கொடுத்து தான் இங்கே இருக்கேன், பணம் கொடுத்தா தான் இங்கே தங்கணும்னு பாக்கியா சொல்லிட்டா. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறேன் சார். இன்னும் பத்து நாள் இல்லை, ஒரு மாதம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது சமாளித்து எங்கள் அம்மா மேலே இருக்க பாசத்தில் தான் பாக்கியா வீட்டில் இருக்கேன்னு பொய் சொல்லியாவது இங்கேருந்து வெளியில் போகாமல் பாக்கியா வீட்லேயே இருந்துருவேன் சார். நீங்கள் கவலைப்படாதீங்க, எதுவுமே அந்த பாக்கியாவுக்கு சாதகமாக நடக்கக்கூடாது. பாக்கியா ரொம்ப நல்லவ, பாக்கியாவை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு பொய் சொல்லி ஏமாற்றி தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன். எல்லாரும் என்னை நம்பிட்டாங்க, ஏன் பாக்கியாவே என்னை நம்பிட்டானா பார்த்துக்கோங்களேன். என் மேலே இனி யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க சார். அதே மாதிரி இந்த வீட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக பாக்கியா என்னை ரொம்ப நம்புறதுனால வீட்டை விட்டு போக சொல்ல மாட்டா.
ஏன்னா நான் பணம் கொடுத்துட்டு தான் சார் இங்கே இருக்கேன். என் அம்மாவும் என்னை வெளியில் போக விட மாட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. பாக்கியா என் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலன்னா என்ன, அவங்களே இவங்க இந்த கொடுத்த கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பாக்கியாவுக்கு எதுவுமே கிடைக்காத மாதிரி செய்ய போகிறாங்க. என் திட்டம் பாக்கியாவுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே பாக்கியா கேட்டுடுறாங்க. கோபியை நினச்சி ரொம்பவே கோவமான பாக்கியா இந்த குடும்பத்தை மட்டும் இல்லை அத்தையவும் இந்த கோபி நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காரு. கோபி ரொம்ப நல்லவருன்னு அத்தை மட்டும் இல்லை என் பசங்களும் நினைக்கிறாங்க. ஆனால் வேணும்னே திட்டம் போட்டு என் வீட்டுக்குள்ளே வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை ஒன்றும் இல்லாமல் செய்யணுன்றதுக்காகவே எல்லார் முன்னாடி நடிச்சிட்டு இருக்க கோபியை நான் கண்டிப்பாக சும்மா விடக்கூடாது. ஒரே வீட்டில் இருந்தால் தானே கோபி உங்களுக்கு நல்லது நடக்கும். நான் நினச்சது நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இதே வீட்டில் இருந்தீங்கன்னா எனக்கு என்ன போகிறதுக்கு இடமா இல்லை, என் பையன் வீடு இருக்குது, அங்கே போனால் என் பையனை ரொம்ப நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போன பாக்கியா உடனே அங்கே கோபியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாங்க. கோபி, நீங்கள் திருந்தவே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் பெரிய திட்டத்தோடு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் வீட்டில் உள்ள எல்லாரும் உங்களை நம்புறதுனால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிட்டிங்கல்ல. நீங்கள் நான் ஜெயிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் என் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க தான் போகிறீங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவும் போகிறதில்ல, நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகவும் வேண்டாம். நான் ஒரு தரமான முடிவெடுத்திருக்கேன், முதல்ல கீழே வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கோபியை வெளுத்து வாங்கி கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க பாக்கியா. அந்த சமயம் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ராதிகாவும் வீட்டுக்குள்ளே வர கோபியை கீழே கூட்டிகிட்டு வந்த பாக்கியா எல்லார் முன்னாடியும் கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அத்தை, நீங்கள் எல்லாரும் கோபி திருந்திட்டாரு, மனசு மாறிட்டாரு, என் நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த கோபி ராதிகா மயூன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து என் வீட்டில் இருக்க காரணம் என்ன தெரியுமா? நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நான் வாபஸ் வாங்க மாட்டேன்னு உறுதியாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவும் கோபி மூலமாக வரவேண்டிய பணம் எனக்கு கிடைக்கக்கூடாதுன்றதுக்காகவும் கோபி முன்னாடி அவமானப்பட்டு நான் தலை குனிஞ்சு நிற்கணுன்றதுக்காகவும் தான் இப்படியெல்லாம் திட்டம் போட்டு செய்கிறாரு. வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் பழனிசாமி சார் வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் இங்கே எந்த திட்டத்தில் கோபி வீட்டுக்கு வந்திருக்காருன்னே புரிய வந்துச்சு. இருந்தாலும் கோபி மேலே கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் கோபி திருந்தவே மாட்டார் அத்தை. உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியம், அதனால அவர் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்கல்ல. ஹோட்டல் வச்சு நடத்துகிற, அதுவும் தனியாக வச்சு நடத்திட்டு இருக்க எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுக்குற கோபி உங்களுக்கு முக்கியம். ஆனால் அந்த வீட்டுக்காகவே இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உங்களுக்காகவே இருக்கிற என்னை பற்றி நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ராதிகா, இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க கோபியோட எண்ணம் என்னன்னுட்டு அப்படின்னு சொல்ல, இல்லை பாக்கியா, நீங்கள் கோபியை தப்பாக நினைக்கிறீங்க. கோபி நிஜமாவே திருந்திட்டாரு. உங்களுக்கு செஞ்ச பிரச்சனை எல்லாமே தப்புன்னு என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாரு. இந்த கோ கோபி சொன்னார், இந்த மாதிரி பாக்கியாவுக்கு நான் பிரச்சனை செஞ்சிருக்கவே கூடாது, அவள் வாழ்க்கையில் இருந்து நான் பிரச்சனையை மட்டும்தான் கொடுத்துருக்கேன், இனி இந்த வீட்டில் இருந்து நம்ம போகாமல் எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு கோபி சொன்னாரே. மனசு மாறாமல் கோபி இப்படி பேசவே மாட்டார், நீங்கள் தான் பாக்கியா தப்பாக புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்கியா சொல்கிறாங்க, போதும் ராதிகா, இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம். எனக்கு கோபியை பற்றி நல்லா தெரியும், அவர் எல்லார்கிட்டையும் நடிச்சிட்டு இருக்காரு.
அத்தை இப்பயே உங்கள் பையன் உங்கள் உங்களுடைய மருமக எல்லாரையும் வெளியில் போக சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா கோபி இருக்கிற வீட்டில் நான் இருக்க மாட்டேன். ராதிகா நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே ராதிகா சொல்கிறாங்க, கோபி இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, எவ்வளோதான் அவமானப்பட முடியும், உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க பாக்கியலட்சுமி. அதுக்கப்புறமும் இங்கே இருக்கக்கூடாது, பேசாமல் கிளம்பிடலாம் கோபி, வாங்க நமக்குன்னு புது வீடு இருக்குது, அங்கே போயிடலாம், நான் உங்களை பார்த்துக்கிறேன் கோபி, நான் கவனிச்சுக்கிறேன், உங்கள் அம்மா மேலே உங்களுக்கு பாசம் இருக்க வேண்டியதான், அதுக்காக இப்படி அவமானப்பட்டு தான் பாக்கியா வீட்டில் இருக்கணுன்ற அவசியம் இல்லையே அப்படின்னு ராதிகா கோபியை பேசி புரிய வச்சு எப்படியாவது கூப்பிட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, ராதிகா அமைதியாரு, பாக்கியா தான் ஏதோ புரியாம என் பையனை பத்தி பேசுறானா உடனே கோபியை கூட்டிட்டு போயிடலான்னு நினைக்கிறியா? ஏன் உன் கூட வந்ததுக்கு அப்புறமா கோபிக்கு ஏதாவது ஆகணுமா? கோபி இப்பதான் சந்தோஷமா நிம்மதியா இருக்கான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா. பாக்கியா ஏன் பாக்கியா இப்படிலாம் பேசுற, உனக்கு என்ன ஆச்சு? என் பையன் யாருக்கும் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டான், கோபி மனசு மாறிட்டான், திருந்திட்டான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாக்கியா சொல்றாங்க, அத்தை கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னதான் பிரச்சனை வந்தாலும் உங்க பையன் பக்கம் தான் நிப்பீங்கன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் கிளம்புறேன் அத்தை, எனக்கு யாரும் வேண்டாம், என் பசங்களும் வேண்டாம், நீங்களும் வேண்டாம், இவ்வளோ நாள் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டேன் அதுவே போதும். ஆனால் என் அருமை புரியாமல் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? ஒரே வீட்டில் இருந்தால் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடலாம்னு நினச்சி இந்த கோபி இங்கே இருக்கிறாரு. ஆனால் உண்மையை சொல்கிற என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. என் வீட்டில் கோபி இருக்கணும், ஆனால் நான் வெளியில் போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே எழில வர வைக்கிறாங்க பாக்கியா. இதை பார்த்த ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு பாக்கியா தேவையில்லாமல் எழில வர வைக்கிற, அவன் வந்தாலே கோபியை பிடிக்காம தேவையில்லாம பிரச்சனை செய்வான் அப்படின்னு சொல்ல, இல்லத்த எழில் எதுவும் பேச மாட்டான், என் பையன் எழில் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எழில் இந்த வீட்டில இருந்து வெளியில போனதும் நல்லதுக்கு தான், இப்படியெல்லாம் நடக்கணும்னு தெரிஞ்சுதான் முன்னாடியே என் பையனை வெளியில அனுப்பியிருக்கேன் போல, இப்போ எங்கே போவேன்னு தெரியாம நான் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை பார்த்தீங்களான்னு சொல்ல, உனக்கு எழில் வீடு இருக்கிற திமிரில் தானே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, அதுக்காக தான் எழிலையும் ஒத்துமையா இருக்க இங்கே கூப்பிட்டேன், இப்போ எழில் வீடு இருக்கு நான் அங்கே போறேன்னு சொல்லி கிளம்புறியா அப்படின்னு கேட்கும்போது, வேற என்னத்தை செய்ய, எனக்குன்னு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லாதப்ப நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்ல போயிட்டு உங்கள் பையன் எவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இங்கே பா ஈஸ்வரி சொல்கிறாங்க, பேசாமல் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாபஸ் வாங்கிட்டு நிம்மதியாக இரு பாக்கியா, என் பையன் ஏற்கனவே ரொம்ப அனுபவிச்சுட்டு இருக்கான், இன்னும் நீ வேற அவனை தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்ல எழிலும் அங்கே வந்து ஈஸ்வரியவும் கோபியவும் வெளுத்து வாங்குறாங்க. என் பாட்டி அம்மா எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, ஆனால் அப்பா செய்கிறது சரின்னு நினைக்கிறீங்க, அப்புறம் எதுக்காக என் அம்மா இங்கே இருக்கணும்? என் அம்மாவை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், அம்மா என் மேலே நம்பிக்கை இருந்தால் என் வீட்டுக்கு வாங்கம்மா, நம்ம எல்லாரும் அங்கே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். உங்களை பற்றி புரிஞ்சுக்காம உங்கள் மேலே பாசமே இல்லாத பாட்டி பேச்சை நீங்கள் இனி கேட்க வேண்டாம். இனியா நீயும் வரதுனா கூட வா, ஏன்னா அந்த அப்பாவை நம்பி எல்லாரும் ஏமாந்துட்டு இருக்காங்க. நீயும் ஏமாந்தனா அப்புறம் என் வீட்டுக்கு தான் நீயும் வந்தாகணும். அம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் திட்டி அவமானப்படுத்திட்டு இங்கே கோபி போட்ட திட்டம் என்றைக்குமே நடக்கக்கூடாது, அதன் மூலமாக பாக்கியா அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக பாக்கியாவை தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இதை பார்த்துட்டு சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, என் பையன் எழில் எனக்காக இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பான். நீங்கள் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, நான் என் பையன் வீட்டுக்கு போகிறேன். நான் நினைக்கிறத செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன். கோபி, நீங்கள் போட்ட திட்டத்துக்கெல்லாம் எனக்கு சரியான பதில் கொடுக்கணும். உங்களால் எனக்கு வர வேண்டிய பணம் நிறையா இருக்குது, நீங்கள் எனக்கு செ செய்ய வேண்டிய செயலும் நிறையா இருக்குது. நான் உங்களை அப்புறமா பார்த்துக்கிறேன். நீங்கள் திட்டம் போட்டு இந்த வீட்டுக்கு வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்கல்ல, நான் உங்களை சும்மா விட மாட்டேன் கோபி அப்படின்னு கோபியை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோவத்தில் ஈஸ்வரியவும் கோபியவும் ராதிகா முன்னாடி நல்லா வெளுத்து வாங்கிட்டு இங்கே என் பையன் எழில் வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க பாக்கியலட்சுமி.